ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம vijay malli ஸ்டோரியோட அப்கமிங் ஸ்டோரி லைன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா vijay malli செய்கிறது வந்து கண்டிப்பாக ஊர்ஜிதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் வந்து ராஜி ரஞ்சிதா வந்து அவங்களோட வேலைகளை பண்ணிகிட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா malli யை வந்து விஜய் இங்கே கொண்டு வந்ததுக்கான காரணமே வந்து வெண்பா பாப்பாக்காக தான். ஆனால் வெண்பாவையும் நல்லபடி நல்லபடியாக தான் அவங்க பார்த்துக்கிறாங்க. அண்ட் then அவங்களும் விஜயும் வந்து என்னதான் அவங்க வந்து பேசினாலும் செஞ்சாலும் விஜயும் நல்லபடியாக தான் அவங்க பார்த்துக்கிறாங்க. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா முதல் வந்து யாரெல்லாம் ஏதாவது malli க்கு தொந்தரவு பண்றாங்களோ அவங்கள எதிர்த்து பேசிட்டு அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணதான் செஞ்சாங்க. ஆனா ராஜியை வந்துட்டு எதுவுமே பேசாம தான் இப்போ வந்துட்டு எபிசோட்ஸ்ல காமிச்சிட்டு இருக்காங்க. ஆனா த தன் தன்வினை தன்னா தன்னை சுடும் அப்படிங்கிற மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா ராஜி பண்றது வந்து அவங்களுக்கே வந்து வினையா போச்சு அப்படிங்கிற மாதிரி தான் எபிசோட்ஸ் இருக்கு. ஸோ malli வந்து விஜய் கிட்ட எதுவுமே சொல்றது கிடையாது. ராஜியே வந்து தானா மாட்டிக்கிறாங்க விஜய் கிட்ட அப்படின்னு சொல்லலாம். அவரோட வாயில இருந்தே ராஜிக்கா தான் இந்த மாதிரிலாம் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு தெரியுது malli. ஸோ அவங்க தான் பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஏன்னா அவங்க போட்டோக்கு வந்து மாலை போட்டு பொட்டு வச்சது இதெல்லாம் வந்துட்டு அவங்க போட்டோ மாத்தி கொடுத்ததே வந்து ராஜிக்கா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் அவங்க அக்காவோட விஷயங்கள் எல்லாமே வந்து விஜய்க்கு தெரிய வருது malli சொல்லாமலே. அதனாலேயே இப்போ வந்து பாத்தீங்கன்னா malli க்கு இந்த மாதிரி இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து நெகட்டிவா இருக்குன்னு சொல்லி கோயிலுக்கும் போயிருக்காங்க அரவிந்த் கூட்டிட்டு. பட் ஆனாலும் அங்க இருக்கிறவங்களும் அதே மாதிரியே பேசினனால ரொம்பவே சங்கடமா போயிருச்சு விஜய்க்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ அதனால வந்து அந்த பூசாரி சொன்ன மாதிரி அவங்க வந்துட்டு அவங்க அதே மாதிரியே நடந்துக்கணும். அண்ட் then மூணு விஷயம் பண்ணி ஆகணும் malli க்காக அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து தீர்க்கமா இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். முதல் விஷயமா வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு பூச்சி புழு எறும்புக்கெல்லாம் எந்த ஒரு ப்ராப்ளமும் வராம கால் மேல் காலில் வந்து மிதிக்காம இருக்கணும்ன்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா அஞ்சு பவுன் வந்து தாலி சரடு வந்து சாமிக்காக வந்து கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. ஸோ அதுக்காக அவர் ஷூ கூட போடாம போவாரா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து எல்லாருக்குமே வந்து ஆச்சரியமா இருக்கு. ஷூ வந்து ஆஃபீஸ்க்கு எப்பவுமே போட்டு போற விஜய் வந்து ரொம்ப எதிர்ச்சியா வந்துட்டு ஷூ கூட போடாம வந்து ஸ்டெப்ஸ் விட்டு இறங்கி வந்துட்டு இருக்காரு. அதை பார்த்தோன்னே வெண்பா ரொம்பவே சந்தோஷமாயி, மல்லியம்மா இங்க பாருங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வந்து காமிக்கிறாங்க. அப்பதான் வந்து அன்னபூர்ணி அம்மாவும் சொல்றாங்க, பாத்தியாம்மா பாத்தியா விஜய் தம்பி வந்து உனக்காக எப்படியெல்லாம் பண்றாரு மாப்பிள்ளை பாரு, அப்படி உன் மேல ஒரு அவ்வளவு உயிரை வச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அதே டைம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ராஜி வந்துட்டு ஷூ எடுத்துட்டு வந்து க விஜய் கையில கொடுத்து போட சொல்றாங்க. முதல்ல அவங்க அக்கா என்ன சொன்னாலும் தலையாட்டிட்டு இருந்த விஜய் வந்துட்டு கண்டிப்பா வந்துட்டு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்வாரு அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா முதல் அம்மா தான் அப்படி ஆயிடுச்சு. ஆனா ரெண்டாவது அம்மான malli வந்து வெண்பாக்கு கண்டிப்பா கிடைக்கணும்னு சொல்லிட்டு விஜய் நினைப்பாரு. மெயினா வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து கெடுதலான பர்சன் கிடையாது malli, அவங்க ரொம்ப நல்ல பர்சன் அப்படின்னு அவருக்கு தெரியும். ஸோ அதனால அவங்க நல்லா இருக்கணும் அப்படின்னு தான் அவர் எதிர்பார்ப்பாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நான் சொன்ன இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்த ஃப்ரெண்ட்ஸ் மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, subscribe பண்ணுங்க. மேலும் இன்னொரு malli serial அப்டேட்டோட நெக்ஸ்ட் மீட் பண்றேன். Thanks for வாட்சிங் my video friends. Next வீடியோல பார்க்கலாம்.